மாமதுரை அன்னக்கொடி.
ஏய், உன் ஆளுக்கு தான் ஃபோன் போட்டிருக்கேன். அவனை வந்து முடிஞ்சா உன்னை காப்பாத்தி கூட்டு போக சொல்லு.
அண்ணன் ரெடி. யாராவது? ஹலோ சொல்லு பேபி.
ஹலோ கௌதம், கௌதம் எங்க இருக்க?
ஏய், ஒரு கௌதம் இங்க இருக்க, இன்னொரு கௌதம் எவண்டி அது?
அது இல்ல கௌதம், இங்க ஆறு ஆம்பளை பசங்க சேர்ந்து என்ன
ஆறு ஆம்பளை பசங்க சேர்ந்து உன்ன
கடத்தி வச்சிருக்காங்கடா.
அப்பாடா, அப்படி சொல்லு. எங்கடி?
டேய், நீ லவ் பண்ற பொண்ண கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு பக்கத்துல, அதுக்கு பேக் சைடுல கடத்தி வச்சிருக்கோம்.
என்ன போஸ்டிங்களா?
வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு உன் ஆளை காப்பாத்தி கூட்டு போ.
இது ரெண்டு லட்சமா? ரெண்டு லட்சத்துக்கு எத்தனை ஜீரோன்னு கூட தெரியாது எனக்கு.
அஞ்சு ஜீரோ பேபி.
அதான் தெரியுதுல, அதை நீயே குடுத்து தப்பிச்சு வர்றது.
பேபி விளையாடாதடா, கழுத்துல கத்தி வச்சிருக்காங்க, பயமா இருக்கு. எப்படியாவது வந்து என்ன காப்பாத்து பேபி.
டேய், இன்னும் அரை மணி நேரத்துல நீ பணத்தோட வரல, உன் ஆள் பணத்தை தான் பாப்ப.
டேய் இருடா, ரைமிங்ல பேசுறப்ப டைமிங்ல வர முடியாது. கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நீ அரை மணி நேரத்துல வர சொன்னா எப்படா வர முடியும்? பிராக்டிகலா பேசுற கொஞ்சம்.
அதிகமா பேசாம பணத்தோட வாடா.
ஏய், எப்படி வரும் ஆளு?
ம், வரும்போது வருவான்.
நாடி ஒரு மாதிரி பேசுற, அவன் வருவான்ற திமிரா?
ம், அவன் வந்துட்டான்ற திமிரு.
ஏய், என்ன ஹீரோயிசமா? காசு எங்கடா?
மாசா இன்ட்ரோ கொடுக்கும்போது காசை கேக்குற லூசாடா நீ?
டேய், போயிட்டு அந்த பண்ணி அடிச்சு ஈத்துருவாங்கடா. டேய் போங்கடா.
ஹார்ட் பேஷண்ட் நானு. டேய், ஹீரோயிசம் காட்டினா செட் ஆகாதுன்னு நினைச்சுனே இருந்தேன், அதுக்குள்ள லாக் பண்ணிட்டீங்களா?
பேபி காப்பாத்துடா.
அறிவு இருக்க கொஞ்சமா? சின்ன நிலைமையில இருக்க. இங்க அஞ்சு பேர் இருக்கான, உன்னான்னு ஒருத்தன் தான் இருக்கான். இருக்க நிலைமையில நீ தான் என்ன வந்து காப்பாத்தணும். காப்பாத்துவா முடியாதுல, அப்ப மூடி அமைதியா இரு.
டேய், என் பொண்ணு, என் பொண்ணை விட்டுறா.
நீ யாரு? பொண்ணுக்கு அப்பனா? பணத்தை கூட முதல்ல.
மாமா,
ம், மாமாவா?
உனக்கு கால் பண்ணது நான் தான், உன் பொண்ணை காப்பாத்துறது நான் தான், உன் பொண்ணை காதலிக்கிறதும் நான் தான்.
பணம் போனா போது, கொடுத்துட்டு உன் பொண்ணை கூட்டிட்டு போ.
யோ, பணத்தை கொடுக்குறே இல்ல உண்மையை செஞ்சிருவா.
அவர் மேல கை பட்டுச்சே.
கொடுத்துறேன், பணத்தை கொடுத்துறேன். இந்த என் பொண்ணை விட்டுருப்பா.
ம், பணம் வந்துடுச்சு. இன்னும் ஒரே ஒரு பணம் மட்டும்தான் பாக்கி.
அதான் பணத்தை கொடுத்துடலப்பா, அவனை விட்டுருப்பா.
அதை நீ சொல்லக்கூடாது. மாவனை எங்க மேலேயே கையை வச்ச
மாமா, எனக்கு என் உசுரை விட உங்க உசுறு தான் முக்கியம். முதல்ல பொண்ணை கூட்டு போங்க.
என்னம்மா இது, இப்படிப்பட்டவனை லவ் பண்ணிருக்கியே.
போ போங்க, போ
மாவனை செத்துடா நீ.
போங்க, போ. போயிட்டாங்களா?
போயிட்டாங்கோ.
அப்ப கையெடுங்கடா. பணத்தை குடுறா. எப்படி எவ்வளவு நேரம் முட்டி போறது? தெய்வத்தால் ஆகாது நின்னும் முயற்சி தனின் மெய் வருத்த கூலி தரும். தாங்க உங்க எல்லாருக்கும் கூலி,
Thank you boss.
மீதி பணம் எனக்கு. இப்போ நான் பண்ண பர்ஃபார்மன்ஸில் என் ஆளோட அப்பனும் இம்ப்ரெஸ் ஆகி என் காதலுக்கு சம்மதிச்சிருவான். என் காதல்னால நாலு காசு நம்மளும் சம்பாதிச்சாச்சு. That is power of காதல்.
எப்படி பாஸ் உங்களால் மட்டும் முடியுது?
என்றைக்குமே நம்ம காதலிக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம காதல் நாலு பேருக்கு உதவிச்சாங்கிறதா முக்கியம். God bless you. ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமு.